சரிகமபால இனியாவோட சேலரிய வச்சு இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa நிகழ்ச்சியில தேவயானி மகளான இனியா செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த மழலை குரலுக்கு ரசிகர்கள் தனியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு ரொம்ப ரெஸ்பான்சிபிளா, எனக்கு ஆக்டிங்லலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் எப்படியாவது என்னோட பேஷன்ல பெரிய ஆள் ஆகணும், அம்மாவுக்கு எப்படி ஆக்டிங் பிடிச்சிருக்கோ எனக்கு வந்து பாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ரொஃபஷனல் சிங்கரா மாறணும்லாம் மேடையில பேசியிருப்பாங்க. அந்த பொண்ணை பார்த்து நிறைய பேர் அட்மையர் ஆயிட்டு இருக்காங்க. வருதோ இல்லையோ அம்மா வந்து நடிகைன்றனால அந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி நிப்போக்கிட்டா மாறாம தன்னோட திறமையை வளர்த்துக்கணும், அதுக்கு ஒரு ஷோல கலந்துக்கணும், ஒவ்வொரு வாட்டியும் தன்னோட பெர்ஃபார்மன்ஸை காட்டணும்னு யோசிக்கிற அந்த குணம் இருக்குல்ல, அது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை தாண்டி இப்ப இனியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, தனக்கு கிடைச்சிருக்க பணம் இருக்கு இல்லையா, சரிகமபால அவங்க சம்பாதிக்கிற பணத்தை தன்னோட அப்பாவுடைய பிசினஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு உதவி கொடுக்குறாங்களா. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ராஜகுமாரன் அவர்கள் நிறைய படங்கள் எடுத்தாலும் பெருசா அவர்கிட்ட வருமானம் கிடையாது. ஆர்கானிக் ப்ராடக்ட் எல்லாத்தையும் செல் பண்றதுக்கான பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு தன்னுடைய பொண்ணு உதவி பண்றாங்களாம். எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னா, அதாவது ராஜகுமாரன் அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில எவ்வளவு மனுஷங்களை சம்பாதிச்சிருக்காரோ அந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கவே இல்லை. ஆனா உழைக்கணும் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு. அதனாலதான் இப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கனால ஆர்கானிக் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுல அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இனியாவும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, இப்ப இருக்க ஏஜ்ல நிறைய விஷயங்கள் ஃபன் பண்றதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு சிலர் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விடுத்து தான் சம்பாதிக்கணும், தனக்குன்னு எதையாவது ஒண்ணு உருவாக்கிக்கணும், தனக்குன்னு ஒரு அடையாளத்தை தேடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா இனியா. அதை தாண்டி அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயம் வந்து இப்போ உண்மையிலேயே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இனியா தனக்கு கிடைச்ச பணம் இருக்கு இல்லையா, தன்னுடைய அப்பாவுக்கு கொடுக்கறது மூலமா நம்மளால ஒரு உதவி பண்ண முடியும்னு யோசிக்கிற அந்த குணம் இருக்கு இல்லையா. கார் வாங்காம, மற்ற திங்ஸோ வாங்காம, ஷாப்பிங் போகாம ஏதோ ஒரு எண்ணம் தன்னோட அப்பாவுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க இல்லையா, அதை நெட்டிசன்கள் பாராட்டிட்டு இருக்காங்க. அம்மா வந்து ப்ராப்பரா அவங்க பொண்ணை வந்து வளர்த்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தேவயானி அவர்களும் மேடைகள்ல பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா ஒரு நார்மல் பேரண்ட் மாதிரி இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது அந்த செலிபிரிட்டி ஃபீலே வரல, தெரிஞ்ச பரிச்சயப்பட்ட நபர் மாதிரி இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அந்த ஃபேமிலியை பத்தி அடிக்கடி பேச வைக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.